Vidyasree Subramaniam, Thought for the Day. ஒரு நாலு சீடர்கள் வந்து ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப க காடு மலை ஏறி ஆத்தை கடந்து காடை கடந்து அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு போய் ஒரு சாமியார்கிட்ட போறாங்க. ஒரு சாமியார் தேடி போனோடனே அந்த சாமியார் வந்து ஒரு ஒரு காட்டோட ஒரு பகுதியில அவர் வந்து ஒரு குடிசை போட்டு அந்த குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்க வந்து பெருசா மனித மித்த மனிதர்கள்லாம் அங்க வரதில்லை. இப்போ இந்த நாலு பேரை பார்த்தோன்னா அவருக்கு ஆச்சரியமா ஆயிருது. எங்கப்பா நீங்களே இந்த பக்கம் வந்திருக்கீங்க, என்ன காரியமா வந்திருக்கீங்க அப்படின்னோடனே அந்த நாலு பேரும் சொல்றாங்க, இல்லை நாங்க உங்களை பத்தி கேள்விப்பட்டோம், உங்களுக்கு கூட வந்து ஒரு சீடர்களா இருக்க எங்களுக்கு ஆசைப்படுறோம், உங்ககிட்ட கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை கத்துக்கிறதுக்கு தான் நாங்க நாலு பேரும் வந்திருக்கோம், எங்களை ஏத்துக்குங்க குருவே அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ கா காடு மலை தாண்டி இவ்வளோ ஆறை தாண்டி மலையை தாண்டி எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாங்க, அப்போ உண்மையாவே இவங்க வந்து ஒரு சின்சியர் ஸ்டூடெண்ட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஏத்துக்கிறதுக்கு மனநிலை அவர் ரெடி ஆயிடுறாரு. மனநிலை ஏத்துக்கிட்டோன்னே அவர் வந்து சொல்றாரு, ஓகே நான் வந்து உங்களை சீடர்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவங்க வந்து அங்கேயே தங்க ரெடி ஆயிடுறாங்க. அவங்க தங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாள் போகுது, நாலஞ்சு நாள் போகுது, ஒரு வாரம் போகுது, ஒரு மாசம் போகுது. ஒரு மாசம் போனோடனே அவங்க கேட்குறாங்க, குருவே நாங்கள் வந்து ஒரு மாசம் ஆச்சு, நீங்க எதுவுமே சொல்லி கொடுக்கல, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்றீங்க, உங்க கூட நாங்கள் வேலையை செய்யறோம், ஆனா நாங்கள் எதுவுமே கத்துக்கலையே அப்படின்னோடனே, ஓகே உங்களுக்கு எதாவது கத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க நீங்க வந்து எப்போ இதை கேட்பீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நீங்க வந்து கத்துக்க ரெடி ஆன ஆயிட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஆளுக்கு நாலு மம்டி கொடுக்குறேன், நீங்க என்ன பண்ணுங்கன்னா அந்த அங்க ஒரு ஆறு இருக்கு, குளம் இருக்கு, அந்த குளத்துக்கு அடி குளத்துக்கு மேட்ல வந்து ஒரு பெரிய மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு அடியில பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு இடத்துல வந்து செம்மண்ணா இருக்கும். அந்த செம்மண்ணை வந்து நீங்க தோண்ட ஆரம்பிங்க. தோண்ட ஆரம்பிச்சு உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்க அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு மூணு நாலு பேருமே அந்த மம்டி எடுத்துட்டு அங்க போறாங்க. அந்த குளத்துக்கு போனோடனே ஆளுக்கு ஒரு ஏரியா பிரிச்சுக்கிறாங்க, தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட ஆரம்பிச்சோடனே ஃபர்ஸ்ட் வந்து என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து செம்பு கிடைக்குது. செம்பு வந்து நிறைய செம்பு கிடைச்சோன்னா அவருக்கு ஒரே குஷி ஆயிடுது. குஷி ஆனோன்னு அவர் என்ன பண்றாரு, வாங்கப்பா எல்லாருமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு குரு குருட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னோடனே அவங்க மித்த மூணு பேரும் இல்ல இல்ல உனக்கு செம்பு கிடைச்சுன்னா நீ எடுத்துட்டு போய், நாங்க வந்து வேற ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட ஆரம்பிச்சோடனே ரெண்டாவது ஆளுக்கு வந்து வெள்ளி கிடைக்குது. வெள்ளி கிடைச்சோடனே அவர் அதே தான் சொல்றாரு, வாங்கப்பா மூணு நம்ம மூணு பேரும் ஷேர் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னோடனே மித்தவங்க வந்து இல்ல இல்ல உனக்கு வெள்ளி கிடைச்சா நீ ஒன்னா அதை எடுத்துட்டு போ, நாங்க வந்து இன்னும் வேற ஏதாவது இருக்கா, அவனுக்கு செம்பு கிடைச்சிருச்சு உனக்கு வெள்ளி கிடைச்சிருச்சு, அப்போ எங்களுக்கு தங்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு, நாங்க தங்கத்தை தோண்டி எடுக்க போறோம், நாங்க பாக்குறோம் அப்படின்னோடனே அவர் வந்து இல்ல எனக்கு வெள்ளியே போதும்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு.
வெள்ளியா போனோடனே அதுக்கப்புறமே அவங்க வந்து தோண்டிகிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் தோண்டினோடனே கண்டிப்பா உள்ள வந்து தங்கம் கிடைச்சது. தங்கம் கிடைச்சோன்னா அவங்களுக்கு ஒரே குஷி, பா நம்ம நினைச்ச மாதிரியே தங்கம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தங்கத்தை அவர் சொல்றாரு, சரி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமாப்பா அப்படின்னோடனே இவர் வந்து அவனுக்கு வந்து செம்பு கிடைச்சிருச்சு, அப்புறம் வந்து வெள்ளி கிடைச்சிது, உனக்கு தங்கமே கிடைச்சிருச்சு, அப்ப நான் இன்னும் தோண்டி பார்த்தா எனக்கு வைரம் கிடைக்கும்ல, நீ போ நான் வந்து தேடுறேன்னொடனே இவன் வந்து ரொம்ப ஆஹ் அவன் போயிடுறான். போனோடனே இவன் வந்து ரொம்ப தோண்ட ஆரம்பிக்கிறான். ரொம்ப தோண்ட ஆரம்பிச்சோடனே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு குழி உளுந்து குழி ஆயிடுது. இவன் தோண்ட தோண்ட அந்த இடமே ஒரு குழி விழுந்தோடனே குழி மீன் ஒரு பள்ளம் வந்துடுது. பள்ளம் வந்தோடனே இவன் வந்து தோண்டவன் அப்படியே கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்தோடனே பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு பெரிய இடம் மாதிரி இருக்கு. வெளியே வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருந்தாராம். நின்றுட்டு இருந்தாருன்னா ஆனா ஒரு அவரு நின்றுட்டு இருக்காருன்னா அவரு தலை மேல வந்து ஒரு சக்கரம் சுத்திக்கிட்டே இருந்துச்சாம். சக்கரம் சுத்திட்டே இருக்குன்னா நீங்க யாரு, ஏன் உங்க மேல தலை சக்கரம் சுத்திட்டு இருக்குன்னு கேட்க கேட்க அந்த சக்கரம் வந்து இவரோட தலையில வந்து ஏறிக்கிச்சான். இவரோட தலை ஏறினோடனே இவருக்கு வந்து புரியலையா, ஏன் உங்க சக்கரம் வந்து என் தலையில ஏறிக்கிச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னோடனே அப்ப அவர் சொன்னாரா, நானும் வந்து உன்னை மாதிரியே தான் வந்தேன், வந்து தோண்ட ஆரம்பிச்சேன், ஆஹ் தோண்ட ஆரம்பிச்சோன்னே வெள்ளி கிடைச்சது, ஆஹ் செம்பு கிடைச்சது, தங்கம் கிடைச்சது. ஆனா நானும் வந்து வைரம் வேணும்னு நான் நினைச்சு தோண்ட ஆரம்பிச்சோடனே எனக்கு வந்து இதே மாதிரி உனக்கு ஆன மாதிரியே இப்போ ஒரு குழி பள்ளம் ஆயிடுச்சு. அந்த பள்ளத்தை நான் விழுந்தோடனே இந்த சக்கரம் வந்து த தலையில ஏறிக்கிச்சு அப்படின்னோடனே, அப்போ இந்த சக்கரத்தை நான் எப்படி எடுக்கிறதுனோடனே இன்னொருத்தன் வருவான், இன்னொருத்தன் எப்போ வந்து வைரத்தை தேடி வந்து வரானோ அப்போ அவன் வந்து குழியில விழும்போது தான் நீ இந்த சக்கரம் வந்து அவன் தலையில ஏறும், அது வந்து நீ இப்படியே தான் இருக்கும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இந்த மாரல் ஆஃப் the story எப்படின்னா பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேராசைப்பட்டவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, பிரச்சனை தான் கிடைக்குங்கிறது தான் இந்த மாரல் ஆஃப் the story. இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன், நான் என்னோட கண்ணோட்டத்தில் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வந்து நேற்று கூட ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அந்த கல்யாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து சின்ன பையன், சீக்கிரமா அவங்களுக்கு செட்டில் ஆயிடுச்சு, எல்லாமே ஹாப்பியாக எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கல்யாண வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பெரியவங்க வந்திருந்தாங்க. ஆனா ரொம்ப சோகமா இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பையனுக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, சிலவங்களுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு, கல்யாணமே ஆகல. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த பையன் நல்ல வேலையில தான் இருக்காங்க, நல்ல ஃபேமிலி எல்லாம் ஓகே. ஒவ்வொரு தடையும் அவங்க வீட்டுல பொண்ணு பார்க்கும்போது, பொண்ணு வரும்போது அவங்க ஒவ்வொரு தடையும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செம்பு வெள்ளி தங்கம் வைரம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட நமக்கு ஒரு பெட்டரான பொண்ணு வரும், இதோட பெட்டரான அந்தஸ்துல வருவாங்க. மெயினா வந்து அவங்க ஏன் பண்றது பணம் தான், அந்தஸ்துல வருவாங்க, இதோட பணக்கார வீட்டுல இருந்து வருவாங்க, இதோட பணக்கார வீட்டுல இப்படி இப்படி அவங்க தள்ளி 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 போகும்போது கடைசியில வந்து வைரம் தேடி போனோம் தலையில சக்கரம் சுத்துற மாதிரி இப்ப அவங்களுக்கு வயசுதான் ஆச்சு, ஆனா பொண்ணு கிடைக்கல.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். இல்லை நம்ம வந்து பேராசைப்பட்டுட்டு நம்ம ஸ்பௌஸை தேடக்கூடாது. நம்ம வந்து பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கு ஒத்து வருதா, ஒரு ஓரளவுக்கு ஓகே மேட்ச் ஆயிடுச்சா, நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இதோட பெட்டராக கிடைக்கும், இதோட பெட்டராக கிடைக்கும், இதோட பெட்டராக கிடைக்கும் நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தலை மேலே வந்து பெரிய பிரச்சனை தான் வரும். நிறைய பேர் கல்யாணம் ஆகாமே இருக்குது. ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல எது ஒரு சீல், ஒரு லிமிட் வந்து சீல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அது நம்ம கையில தான் இருக்கு. ஓகேயா?